ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த மண்ட பஜிலி மொங்கல் மூதேவி ரவுலத்துல் உலமா பிரின்சிபல் சீட்டில் இருந்து ஒரு முக்கியமான ஒரு தத்துவம் ஒன்று பேசுகிறாரு. பிள்ளோட வருஷம் கடைசியாக என்ன பிள்ளோட ஸ்கூல் ஃபீஸ் சல்லி புஸ்தகம் சல்லி அது எல்லாத்தையும் பற்றி பேசுகிறாரு. யார்ட சீட்டில் இருந்து சொல்லி கொஞ்சம் பாருங்கள். ரவுலத்துல் உலமா பிரின்சிபல்ட ஆஃபீஸ்லேருந்து அவரோட சீட்லேருந்து பேசுகிறார். அதுக்கு பிறகு நான் பதில் தரேன்.
இலங்கையில் உள்ள எல்லா தகப்பன்மார்களுக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து வருஷ கடைசியாவினா தன்னுடைய பிள்ளையுடைய ம மதரசா ஃபீஸ் சல்லி, ஸ்கூல் ஃபீஸ் சல்லி, அதே போல பிள்ளைகளுக்கு புஸ்தகம் வாங்குறே, கொப்பி வாங்குறே, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அது எல்லாத்துக்கும்
மை மக்களே, இந்த காட்சியை பார்க்குற நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் அப்போதைய ஜனாதிபதி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ஆர் பிரேமதாசா அவரோட ஆட்சி காலத்தில் ஒருத்தர் இருந்தார் பிரைம் மினிஸ்டர் டிபி விஜயதுங்கா, அதாவது துன்ன பாரகத்தா. அதே மாதிரி நிலைமைக்கு தான் இப்போ ரவுலத்துல் உலமாவும் வந்திருக்கு. இவர் பிரசிடென்ட் டிபி விஜயதுங்க வந்து எங்களோட அம்ஜத் மௌலவி அவர் இப்போ அந்த நிலைமையில தான் இருக்கிறார். அவரோட சீட்லேருந்து இவர் தான் ஆட்சி செய்கிறாரு. மதரசா பீஸ் அலியை பற்றி பேசுகிறாரு, வாப்பமாட கஷ்டத்தை பற்றி பேசுகிறாரு. எவ்வளவு தத்துவம். ஆ சிசிடிவி கேமரா வேலை செஞ்சேன்னு சொல்கிறான். ஆனால் இவன் சில்லறை கடையில் கூட வேலை செய்ய லாய்க்கில்லாத ஒருத்தன். இவனெல்லாம் அந்த சீட்டில் உட்கார வச்சு போதா குறைக்கி போதா குறைக்கி இவனுக்கு தலைப்பாவும் கெட்டி விட்டு அப்போ இவன் தலைக்கு மேலே நிப்பாண்டு விளங்குது தானே. இப்போ மூணு நாலு மாதமாக நாங்களும் கணக்கை பற்றி கேட்குறோம். இதில் இவன்ட கூட்டணியில் நீங்கள் சேர்ந்திக்கிறீங்க, கணக்கை பற்றி கேட்டால் உங்களுக்கு கணக்கு வழக்கு இல்லை. ஏண்டா வந்து கணக்கு காட்டுற நிலைமையில நீங்கள் இல்லை. இப்போ எங்களுக்கு விலகி போச்சு உங்களோட நிலைமை என்னன்னு. ஆனால் அம்ஜத் மௌலவி அவர்களே, நீங்கள் எல்லாத்தையும் மோடே நினைக்க வேணாம். கேட்குறவன் கேனேனா இருந்தால் காட்டு பண்ணி காட்டுக்கு ராஜான்னு சொன்னால் நான் எல்லாம் நம்புறதுக்கு மோடேன் வேலை வைக்கிறேன் ஸ்ரீலங்காவில். கொஞ்சம் நல்லா பாருங்கள். ஒரு உம்மா வாப்பாட அனுமதி இல்லாமல் ஒரு பிள்ளையோட வீடியோ எடுக்கலாம். ஆனால் அவன் வீடியோ எடுக்கிறான். அதுவும் திண்டு கொண்டிருக்கிற பிள்ளையோட வீடியோ எடுக்கிறான். மதரசா வீடியோ எடுக்கிறேன்டா பிரின்சிபல்கிட்ட அனுமதி தேவை. ஆனால் பிள்ளைகளை வீடியோ எடுக்கிறேன்னா நிச்சயம் அவனோட உம்மா வாப்பாட அனுமதி தேவை. ஆனால் யாரோட பெர்மிஷனும் இல்லாமல் திண்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளை எழுப்பாட்டி வீடியோ எடுக்கிறான். அதில் போதாததுக்கு அட்வைஸும் கொடுக்குறாரு. அதையும் பாருங்கள். அந்த அளவுக்கு ரவுலத்துல் உலமா பிரின்சிபல் இவருக்கு முகம் கொடுத்திக்கிறார், அதாவது பெர்மிஷன் கொடுத்திக்கிறார். நீ என்னமும் செய், எங்களுக்கு கலெக்ஷனை மட்டும் எடுத்து தான். அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இப்போ எங்களோட அம்ஜத் மௌலவியும் இருக்கிறார்.
வாரு மூத்த உனக்கிட்ட நல்ல டேலண்ட் இருக்கு, நான் கண்டிருக்கிறேன். சும்மா அநியாயமாக்கி கொள்ற இல்லை, நல்ல ஸ்போர்ட்ஸ் பண்ணணும், நல்லா படிக்கணும். ஓகே, நல்ல டேலண்ட் போய் அவர்.
சரி சரி சரி, அப்படித்தான் அப்படித்தான் அடிச்சு கொள்ள கூடாது. ஐய், என்ன உஸ்தாத் உஸ்தாத் என்றீங்க? நான் உஸ்தாத் இல்லடா, நான் ஜீரோ. நீங்கள் தான் வருங்காலத்து உஸ்தாத். என்ன நான் ஜீரோ, என்ன உஸ்தாதா? I am not Ustad, நான் ஜீரோ. நீங்கள் தான் வருங்காலத்து உஸ்தாத். என்ன பாபா
மாஷா அல்லா, தற்பெருமை இல்லாத ஒரு மனுஷன் பாருங்க. ஒஸ்தாதுன்னு சொன்னோன்னா அவர் ஜீரோன்னு அவரே ஒத்துக்கொண்டுட்டாரு. புகழ்ச்சி பிடிக்காத மனுஷன் ஒன்றுனா. இன்னொரு ஹைலைட்டான ஒரு வீடியோ ஒன்று இருக்கி, அதை கொஞ்சம் பாருங்கள். அதுக்கு பிறகு அதுக்கு நல்ல பதில் ஒன்று நான் உங்களுக்கு தரேன்.
ஹரியானா சோத்தால தின்னுங்க பாபா. என்ன இன்ஷா அல்லாஹ் சமூக வலைத்தளத்துல பயான் பண்றதுக்கு பேசுறதுக்கு இப்ப நான் எப்படி பப்ளிசிட்டி இருக்கிறேனோ அதே போல இதுல ஒருத்தரை உருவாக்க போறேன். யாரை உருவாக்குவோம்? கையை தூக்க பார்ப்போம். இல்ல, இதுல தேர்ந்தெடுக்கிற ஒத்தரே ஒத்தர் தான் இயல்பு பாப்பா உனே தான். ரைட், ஓகே, மாஷா அல்லாஹ், இவரை தான் தேர்ந்தெடுத்தீங்க. ஓகே, அடுத்த டீப் வந்தத்தோட.
நீங்களா மை மக்களே, எதிர்காலத்தில் இணையமாய் பப்ளிசிட்டி. அப்போ அவரே சொல்கிறார் அவரோட பப்ளிசிட்டி யா ஈக்கிறேன்னு சொல்கிறாரு. ஃபேமஸ், வெரி ஃபேமஸ் தானே. ஏன்னா உனையமாய் ஆயிரத்தி ஐநூறு கிலோ அடி அரிசி அடித்தவன் உலகத்தில் யாருமே இல்லை. அது நோம்பு கொடுக்குற அரிசியை அப்படி அடித்து ஃபேமஸ் ஆகின்னு வந்தால் நீ உனையமாய் ஃபேமஸ் ஆகுறதுக்கு ஈக்கிற இப்போ மதரசாவில் ஓதி கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீயே கூப்பிடுற. அல்லா தான் காப்பாற்றணும் அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்தை. சம்மந்தப்பட்ட அவங்களோட உமா வாப்பா வந்து கூடிய சீக்கிரம் இதில் தலையிட்டு இது இவனை அங்கேருந்து கழட்ட பாருங்க. காலத்தில் இவன்ட வாயாலே தான் சொன்னால் அல்ல ஐக்கிறானாடா, அல்லாண்ட ஒருத்தன் உண்மையா, நான் நம்ப மாட்டேன்டா அல்லவ அப்படின்னு சொன்ன இந்த வாயால் இப்போ அந்த வீடியோ எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் போட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மத்ரசாவில் போயிட்டு இப்படியெல்லாம் ட்ராமா காட்டுறான் இவன். ட்ராமாக்கு மாற்ற கூட்டம் உண்டு மிருக்கி, அது இல்லைன்னு சொல்லலை நான். இன்னும் என்ன செய்ய, எங்களோட சமுதாயத்துக்கு சல்லி சம்பாதிக்க தெரியும், ஆனால் அதை சரியான முறை முறையில் வந்து சதக்கா செய்ய தெரியல. அதுதான் உண்மை. இவன்கிட்ட கொடுத்து நீங்கள் அவங்களுக்கு நன்மை கிடைக்குன்னு நினச்சா அதை விட மூடத்தனம் யாரும் இல்லை. இவன் அல்லட பேரை வச்சு சம்பாதிக்கிறான், இவனுக்கு வேறு வழி இல்லை. இவன் இவன் அதில் ஊறிட்டான். தயவு செய்து அவங்களுக்கு சல்லி சம்பாதிக்கிறதுக்கு அல்ல அறிவை கொடுத்தேன்னா அதே மாதிரி நீங்கள் சதக்கா செய்கிறதுக்கு உங்களுக்கு வழி ஒன்றை காட்டியிருப்பான். அது யாருக்கும் தெரியாமல் பசுந்தான் நீங்களே போயிட்டு கொடுத்துட்டு வாங்க. இப்போ நோம்பு வருது, இப்போ நோம்பு தான் டார்கெட். கட்டாயமாக இந்த ரவுலத்துலமா வச்சு தான் இப்போ அவன் சம்பாதிக்க போகிறான், மறு பேச்சு இல்லை இதுக்கு. மதரசா பிள்ளைகளை காட்டித்தான் இவன் சம்பாதிக்க போகிறான். இனிமேல் ஸ்ரீலங்காவில் எவ்வளோ மதரசா ஆயிக்குது. போதா குறைக்கு இவன் வீட்டுக்கு ஒரு பத்து மீட்டரும் இல்லை ஒரு மதரசா வண்டிக்கு. ஏன் அந்த மதரசாவில் இவன் எடுக்கிறாங்க இல்லை? ஏண்டா செஞ்சதை சொல்லி காட்டுவான். அங்குள்ள மக்களுக்கு இவனை பற்றி நல்லா தெரியும். ஆனால் ரவுலத்துல் உலமா பிரின்சிபல் அம்ஜத் மௌலவி உங்களுக்கு இதேமா ஒரு நிலைமை ஒன்று வரும் கட்டாயம்.
கவனமாக இருந்துக்கோங்க, அல்லாஹ்க்கு பயந்து நடந்துக்கோங்க. நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கணக்கு காட்டாத கணக்கு காட்டலாட்டி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் அல்லாஹ் காட்டி தான் ஆகணும். இதுக்கு மேலே உங்களுக்கு உங்களுக்கு நான் கணக்கு கேட்டேன்னா எங்களை மாதிரி மோடையும் யாருமே இல்லை. ஆனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இவனை மதரசா உள்ளுக்கு எடுத்து நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ எல்லாத்தையும் நாங்கள் மக்களுக்கு வெளிக்காட்டி கொண்டு தான் இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை. வலைக்கும். இந்த வீடியோ நாங்கள் போட்டுக்கொண்டே இருக்கிற நேரம் பார்த்து எங்கள் அந்த ரவுலத்துல் உலமால இவருக்கு பதவி உயர்வு கொடுத்துட்டாங்க போல, மெம்பர் ஆக்கிட்டாங்களாம். அந்த டிவலப்மெண்ட் இதில் அட்மின் ஆக்கிக்கிறாங்க போல. இவரை நாசமாக போச்சு. அல்லாஹ் தான் காப்பாற்றணும். எப்படி பிள்ளைகளை காட்டி சம்பாதிக்கிற மதரசா தெரியுமா? ஸ்ரீலங்காவில் எவ்வளோ மதரசா கழிக்குது. எல்லா பிள்ளைகளையும் காட்டி அவங்க சம்பாதிக்கிறது இல்லை. பிள்ளைகளோட பெற்றவங்களோட அனுமதி இல்லாமல் பிள்ளைகள வீடியோ எடுக்கிறீங்க. நல்ல விஷயம் ஒன்றுக்கு வீடியோ எடுக்கலாம் தெரியுமா? அவங்க கு குர்ஆனை மனனம் செஞ்சு ஓதுற நேரம் அதெல்லாம் பயப்படாமல் நீங்கள் வீடியோ எடுத்து எல்லாத்துக்கும் காட்டலாம். ஆனால் இது அவங்களோட உம்மா அப்பாட பெர்மிஷன் இல்லாமல் மதரசா பிள்ளைகளை காட்டி இப்போ அவனும் சம்பாதிக்கிறான், இப்போ நீங்களும் சம்பாதிக்கிறீங்க. இதுதான் நிலைமை. ப்ராப்ளத்தில் மாட்டேன். இப்போ வீடியோ வந்து கொண்டு தானே மக்களும் போ போ புரிஞ்சு கொள்வாங்க இன்ஷா அல்லாஹ். நாங்களும் எவ்வளோ சொல்லி உங்களோட ரவுலத்துல் உலமா பிரின்சிபலுக்கு விளங்குது இல்லை. இன்ஷா அல்லாஹ் பருப்பொண்டு திம்பிங்க. எங்களோட கொழும்பு பாஷையில் சொல்ல போனால் கூடிய சீக்கிரம் இவனை நீங்கள் கூட்டணி சேர்ந்து வச்சது தப்புண்டு உணர்ற நாள் கூடிய சீக்கிரம் வரும். அதுக்கப்புறம் எல்லாம் நிலைமை கைமீறி போயிட்டு இருக்கும். பட்ட பின்னாலே வருகின்ற ஞானம் யாருக்கும் உதவாது. அஸ்ஸலாமு அலைக்கும். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, விக்ரம் உங்களோட படத்தையெல்லாம் பார்க்குறதுக்கு முந்தி தான் நாங்கள் காசு கொடுத்து டிக்கெட் எடுப்போம். ஆனால் இவனுக்கு ஒரு வித்தியாசமான விஷயம் ஒண்டிக்கு இவன்ட படத்தை பார்த்தது கூட தான் சல்லி கொடுக்குறோம். எப்படி? அப்போ கிட்டத்தட்ட இவங்களும் நடிகர்களும் ஒன்று தான் போல விளங்குதேனா?